படம் இந்த மாமன் படம் தான். நல்லா ஃபேமிலியான படம், நல்லா சூப்பராக இருந்துச்சு. தேட்டரில் போய் பார்த்தோம். பயங்கர டைம் போனதே தெரில, அவ்வளோ ஸ்பீடாக இருந்தது. எப்போ ஆரம்பிச்சிச்சு எப்போ முடிஞ்சிச்சுன்னே தெரியாத அளவு டக்குன்னு இன்டர்வல் இன்டர்வல் வந்துருச்சு. அடுத்து அப்படியே டைம் போனதே தெரில, டக்கு டக்கு டக்குன்னு போயிடுச்சு. இந்த என் மாமன் படம் தான் இப்போ பயங்கர வைரலாக ஓடிக்கிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் இந்த படம் என்ன லெவலில் போயிட்டுருக்கு அப்படின்றது. இந்த படத்துலேயே ரொம்ப ரொம்ப ஹைலைட்டுன்னா எனக்கு ரொம்ப இவர் பேசுனதை நீங்கள் எல்லோரும் எந்த லெவலுக்கு கவனிச்சிங்கிறத சொல்லுங்கள். இவர் பேசுனது எந்த லெவலில் நல்லா இருந்தது. ஒரு ஒரு ஆணோட ஆதங்கத்தை பயங்கரமாக சொல்லியிருப்பார். ஒரு ஆணை வந்து குழந்தை இல்லாட்டினா ஏதோ க அவர் ரொம்ப அப்படியே பவ்யமாக அவர் பாட்டு கண்டுக்காமல் இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ கவலை இருக்கும் அவங்களுக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருப்பார். அவங்க எந்த லெவலில் நொந்து போயிருப்பாங்க, அவங்க எந்த லெவலில் வந்து ரொம்ப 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 கஷ்டத்தில் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. லேடிஸாக வெளில சொல்லி அழுதிடுவாங்க, நாலு பேர்த்து கூட சண்டை போட்டுருவாங்க, வச்சுருவாங்க. ஆனால் ஜென்ஸால் எதுவுமே செய்ய முடியாது, மனசுக்குள்ளேயே தான் வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நல்லா எடுத்து சொல்லியிருப்பார். இந்த இடத்துல நல்லா எல்லாருக்குமே புரிகிற மாதிரி சொல்லியிருப்பார். ஒரு ஆண் வந்து குழந்தை இல்லாட்டினா எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுவான் அப்படிங்கிறதுக்கு இவர் பயங்கர நல்லா எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பார். இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படம் பார்த்தவங்க, இந்த படம் பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு போங்க. இந்த படத்தில் இவர் சொல்லியிருக்கிறது ஒரு ஆண் எவ்வளோ கஷ்டப்படுவான், ஆனால் அதே இது குழந்தை பிறக்கவும் அந்த குழந்தை பிறந்த உடனே அவனோட கெத்தை எப்படி காட்டுறான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பார். நல்லாயிருக்கும். அவர் சொல்கிற விதமும் விதமும் நல்லா அப்படியே எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நல்லா சொல்லியிருப்பார். தன்னோட குழந்தைய எல்லாருக்கிட்டையும் தூக்கிட்டு போய் பாடுறா எனக்கு குழந்தை பிறந்துச்சுடா அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு அந்த குழந்தையோட அந்த மனசை வந்து எப்படி சொல்லுவான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். நீங்களும் இந்த படத்தில் எந்த லெவலில் இந்த சீனை கவனிச்சிங்க, இது நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறதுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த சீனை உங்களை எல்லாம் எந்த லெவலுக்கு பாதிச்சிச்சு, இந்த சீன் நீங்கள் எல்லாரும் எவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்றதுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. உங்களுடைய இவர் சொன்னது யார் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இவர் சொன்ன விதம் எப்படி இருந்தது, ஒரு ஆணோட ஆதங்கத்தை எந்த லெவலில் சொல்லியிருந்தாரு, உங்களுக்கெல்லாம் என்ன லெவலில் இது வந்து புரிஞ்சிச்சு அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். இது இவர் சொன்ன விதம் எப்படி இருந்தது, இவர் வந்து இந்த படத்தில் எவ்வளோ தூரம் சொல்லியிருந்தார், இது என்ன படம்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து பயங்கரமாக இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு இல்லையா, பயங்கரமாக ஹிட் ஆகிட்டுருக்கு. இந்த படத்தில் இவரோட இது இந்த ரோல் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் இந்த ஒரு சீனில் இவர் வந்து நல்லா அப்படியே தூக்கிடுவாங்க. அந்த லெவலுக்கு இவரோட பேச்சுகள் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஆணோட ஆதங்கத்தை சொல்லும்போது பயங்கரமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து சூரிட்ட சொல்லுவார், ஒரு ஆண் வந்து எல்லாம் லெவலில் இருப்பான், நானும் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். ஒரு ஆணோட ஆதங்கத்தை சொல்கிறது அந்த படத்துலேயே ஹைலைட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் எந்த லெவலில் பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் லைக் பண்ணுங்கள்.
நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். என்ன லெவலில் இந்த சீன்லாம் நீங்கள் அதில் கவனிச்சிங்க அப்படிங்கிறத நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் போடுங்க. இந்த ஒரு ஆண் வந்து எவ்வளோ தூரம் ஒரு குழந்தை பிறந்தோடனே எவ்வளோ தூரம் எக்ஸைட் ஆவான் அப்படிங்கிறதுக்கும், அதே மாதிரி இந்த படத்தில் அவன் வந்து குழந்தையவே அண்டை விடாமல் வச்சுருப்பான். அது எல்லாத்தையுமே அவர் ஒரு சீனில் அப்படியே டக்குன்னு அப்படியே சொல்லுவார் இல்லையா? அவர் புரிஞ்சுக்கிற லெவலில் எந்த கோபமும் பட மாட்டார், எந்த சண்டையும் போட மாட்டார். நம்ம பொண்ணை இப்படி அழுக விடுறானே அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டார். ஆனால் அந்த பொண்ணை பற்றி அவர் வந்து அவ்வளோ அந்த பொண்ணை பற்றியே பேசியிருக்க மாட்டார். அந்த இடத்துல ஒரு ஆணோட ஆதங்கத்தை மட்டும் தான் சொல்லியிருப்பார். அதை டக்குன்னு அப்படியே சூரியங்கிற மனசில் வந்து பதிகிற அளவுக்கு சொல்லியிருப்பார். இந்த அந்த சீன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தில் இந்த சீனில் தான் அவர் ரொம்ப பேசியிருப்பார். மற்ற படத்தில் மற்ற சீன்லலாம் அவ்வளோ பேசியிருக்கவே மாட்டார். ஆனால் அவர் கொடுத்த அந்த ஒரு சீனும் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும். ஆமாம் உண்மைதான், ஒரு ஆண் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறான் இல்லையா? மனசுக்குள்ளேயே வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் ஒரு குழந்தை இல்லைன்னா. அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஒரு ஆணோட கஷ்டம் வந்து உனக்கு என்ன ஆம்பளை தானே அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவனுக்குள்ள கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். எத்தனை பேர் மனசுக்குள்ளே வச்சுருந்துருப்பாங்க, எத்தனை பேர் எவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் யோசிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்களும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த சீனை வந்து எந்த லெவலில் கவனிச்சிங்க? இந்த சீனில் வர அவங்க என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இவர் கூட்டிகிட்டு போய் என்ன பேசுவார் சூரிட்ட அப்படிங்கிறது ஞாபகம் இருக்காங்கிறத சொல்லுங்கள். அவர் சொன்ன விதமும் நல்லாயிருக்கும், கோபமும் பட மாட்டார், ரொம்ப சாஃப்டான சொல்லுவார், மருமகன்கிட்ட புரிஞ்சுக்கிற மாதிரியும் சொல்லுவார். உண்மையிலேயே இந்த படம் பார்த்துட்டு வந்து எனக்கு ரொம்ப மனசில் பதிஞ்ச ஒரு சீன் வந்து இதுதான். மற்றதை விட மற்றதும் ரொம்ப ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீன் நல்லா இருந்தது. எல்லாமே எல்லா சீனுமே பேசுகிற மாதிரி தான் இருக்குது இந்த படத்தில். ஆனால் இந்த சீன் தான் இந்த படத்தில் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா ஹைலைட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த படத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு இந்த சீனே நான் எடுத்தேன். இந்த சீனில் அவர் பேசுனது நல்லாயிருக்கும், நீங்கள் எல்லோரும் கேட்டிங்கனாலே தெரியும். நீங்களும் உங்களுடைய ஆதங்கத்தெல்லாம் சொல்லலாம். நீங்கள் என்ன லெவலில் எதிர்பார்ப்பீங்க? ஒரு ஆணோட ஆதங்கம் வந்து எந்த லெவலில் இருந்திருக்கும்? தன்னோட குழந்தைய வந்து எப்பயுமே என்ன செய்யணும், எல்லாரும் முன்னாடி காட்டணும் வைக்கணும்னு சொல்லி அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் அது சூரிய அவனுக்கு புரியும். அவர் எடுத்து சொன்னதுக்கப்புறம் தான் புரியும் அவருக்கு. அப்புறம் தான் கவனிப்பார், ஓ இத்தனை நாளாக நம்ம தூக்கி தூக்கிட்டு போயிட்டோமே, மாமாவால் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாரு அப்படின்றது புரியும். அந்த லெவலுக்கு நல்லா எடுத்து சொல்லியிருப்பார். நீங்களாம் இந்த படம் எந்த லெவலில் கவனிச்சிங்க? இந்த படம் என்ன லெவலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு? மாமன் படம் எப்படி இருந்தது? உண்மையிலேயே ஒரு குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத காட்டியிருந்தாங்க. ஓவராக ஒருத்தவங்க வந்து பாசத்தை காட்டும் போது இன்னொருத்தவங்க கிடைக்காமையே போயிடுது இல்லையா? அந்த குழந்தையோட அப்பாவுக்கு அது கிடைக்கவே இல்லை. ஆனால் அந்த அந்த குழந்தையோட அப்பா எவ்வளோ தூரம் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாரு, நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வரணும் வைக்கணும் அப்படிங்கிறத இவர் நல்லா எடுத்து சொல்லியிருப்பாரு. இவர் சொல்லும் போது தான் நம்மளுக்கே புரியும், ஆமாம்ல அவங்க அப்பாவே மறந்துட்டானே அப்படின்னு நம்மளுக்கே அப்போ தான் புரியும்.
நீங்கள் எல்லாரையும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை விட்டுட்டீங்கப்பா அப்படிம்பாரு அவர். அப்படியா, யாரை விட்டோம் அப்படின்னு அப்போ தான் அவர் யோசிப்பார். யாருடா நம்ம விட்டோம் அப்படின்னு சூரியன் யோசிப்பார் இல்லையா? சூரியன் யோசிக்கும் போது தான் நம்மளுக்கே தோணும், இவர் யாரை விட்டார், யாரை பற்றி கவலைப்படலை அப்படின்னு யோசிப்போம். ஒருவேளை மகளை பற்றி தான் எடுத்து சொல்ல போகிறார் போலக்கு அப்படின்னு தான் நான்லாம் எதிர்பார்த்தேன் நான் உண்மையிலேயே. ஆனால் அந்த கடைசியாக அவர் அவங்க அக்கா மாப்பிள்ளையே தான் சொன்னார். ஏன்னா இவருக்கும் குழந்தை இல்லாமல் இருந்து அதுக்கப்புறம் தான் குழந்தை பிறந்துச்சு. அதனால் அவர் வந்து எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அப்போ நான் என் குழந்தை பிறந்து நான் எவ்வளோ தூரம் அந்த எடுத்து சொன்னேன் தெரியுமா, நான் வந்து எவ்வளோ தூரம் எக்ஸைட் ஆனேன், அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் எல்லாரும் எவ்வளோ கம்பீரமாக நின்னேன் அப்படிங்கிறத அவர் சொல்லும் போது தான், ஓ மகளுக்காக சப்போர்ட்டுக்கு வரல அப்படின்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு அவர் ஆரம்பித்த விதமும் நல்லா இருந்தது இல்லையா? அவரும் அவருக்காக யோசிச்சிருந்துருக்காரு. ஏன்னா அவரோட நிலைமையும் அப்படி தானே இருந்திருக்கு இந்த படத்தில். அதனால அவரும் யோசிச்சிருந்துருக்காரு. யோசிச்சுட்டு தான் அந்த பதிலே அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் சூரிய கவனிக்கிறாரு, அக்கா மாப்பிள்ளையும் குழந்தையும் என்ன லெவலில் ஒரு லிங்க்ல இருக்கிறாங்க, அங்கே அவங்க அக்கா மாப்பிள்ளை எந்த லெவலுக்கு எதிர்பார்க்குறாரு அந்த குழந்தைய, எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு அப்படிங்கிறத அவர் வந்து அப்போ தான் கவனிக்கவே செய்கிறாரு. அவ்வளோ நாள் அவர் கவனிக்கவே இல்லை. எத்தனை வருஷம் ஆச்சு அந்த பையன் பிறந்து இவ்வளோ பெரிய பையனாக வளர்ந்துட்டான் லட்டு லட்டுன்னு இல்லையா? அவ்வளோ பெருசாக வர வரைக்கும் அவர் கவனிக்கவே இல்லை. அப்புறம் இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான், ஓ நம்ம மாமாவுக்கும் ஒரு ஆசை இருந்திருக்குமே, அவரோட குழந்தைய அங்கங்கே தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்திருக்குமே அப்படின்னு அவருக்கு தோணும் போது தான் அப்போ தான் கவனிக்க ஆரம்பிக்கிறான் நம்ம மாமாவோட ரியாக்ஷன் என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறத. உண்மையிலே எனக்குமே அப்போ தான் தோணுச்சு. அவர் சொல்லும் போது தான் ஆமாம் அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பாரு, இந்த குழந்தைய பக்கத்துலேயே விடாம விட்டாங்களே அப்படின்றத அப்போ தான் நம்மளுக்குமே தோணுச்சு. எல்லாருக்குமே அந்த இடத்துல தான் தோணியிருக்கும். இவர் எடுத்து சொல்லும் போது தான் தோணியிருக்கும் நம்மளுக்குமே இல்லையா? அது வரைக்கும் கண்டிப்பாக அவரை பற்றி யாருமே கண்டுக்கல. அதில் பாபா பாஸ்கர் தான் வந்து அப்பா கேரக்டரில் இருந்தார். யாருமே அவரை பற்றி எதுவுமே யோசிக்கலை. எல்லாருமே உங்க சும்மா அப்படியே என்டர்டெயின் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். என்ன படம் இது அப்படின்ற மாதிரி நல்லா இருந்தது. நல்லா ஜோக்காக இருந்தனால நல்லா எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது. எல்லாருமே சேர்ந்து நல்லா இது பண்ணாங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஸோ ஆனால் இவர் சொல்லும் போது தான் பாபா பாஸ்கரோட அந்த கேரக்டரை அங்கே எடுத்து கொடுத்துச்சு. ஆனால் என்ன கடைசி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி விட்டாங்க. அதில் தான் டவுன் ஆகி போச்சு. அது இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த ஒரு இடத்துல தான் டவுன் ஆயிடுச்சு. மற்றபடி நல்லா இருந்தது. அந்த இடத்துல தான் பாபா பாஸ்கரோட இதை இவர் எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுக்கும்போது தான் அவருடைய வேல்யூவே அங்கே கொண்டு வராங்க. அது வரைக்கும் யாருக்குமே தெரில. அவரை பற்றி ரொம்ப அவ்வளோ காட்டாத மாதிரி தான் இருந்துச்சு. ஏதோ சும்மா ஒரு டம்மி பீஸ் மாதிரி தான் இருந்தார். கடைசி இவர் விட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் அவர் வந்து தன்னோட மகன்னு சொல்லி அவர் நல்லா கேர் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாம் செய்கிறாருன்னு சொல்லும்போது தான் அவரோட அவரோட கேரக்டரே எடுத்து கொடுக்குது இந்த இடத்துல. இந்த படத்தில் வந்து நல்லா இருந்தது.
இவர் சொல்லாட்டினாலும் சூரிக்கு தெரியாமே தான் இருந்திருக்கும் இல்லையா? டேரெக்டாக போய் ஏன்டா என் மகளை இப்படி பண்ணுற, ஏன்டா என் பிள்ளை இப்படி பண்ணுற, அவன் அக்கா பிள்ளை தான் பெருசா அப்படின்னு சொல்லாமல் இவர் இன்டெரக்டாக போய் இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தை சொல்லும் போது அவருமே ஏற்றுக்கிட்டார். சூரியுமே அதுவுமே புரிஞ்சுக்கிட்டார். தன்னோட அக்காவோட மா அக்கா மாப்பிள்ளைக்குள்ளதையும் அவரை புரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் அவரால் எல்லாமே செய்ய முடிஞ்சது. இவர் ஒரு ஆள் வந்து எடுத்து கொடுக்காட்டினாலும் பாபா பாஸ்கர் கடைசி வரைக்கும் ஒன்றுமே இல்லை அந்த படத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் முடிஞ்சிருக்கும். சும்மா பேருக்கு தான் வந்தார் போனார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனால் இவர் ஒரு ஆள் மட்டும்தான் அவரோட கேரக்டரை எடுத்து கொடுக்குறாரு. இவரோட அவரோட கேரக்டரை இவர் எடுத்து கொடுக்கும்போது தான் ஓஹோ, ஒரு அப்பாவோட ஆதங்கம் இவ்வளோ தூரம் இருக்குமா, ஒரு ஆணுக்கு இவ்வளோ தூரம் மனசில் இருக்குமா அப்படிங்கிறதே நம்மளுக்கு தோணும் இல்லையா? நம்ம நம்ம ஈஸியாக நினச்சிருவோம், ஆம்பளை தானே அவங்களுக்கு என்ன அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க கஷ்டம் என்ன லெவலுங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவ்வளோ தூரம் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக அந்த இடத்துல இவங்களை வந்து நம்ம பாராட்டணும். இந்த இந்த சீனை கொண்டு வந்தவங்களுக்கும் நம்ம பாராட்டணும். இந்த ச டைலாக்ஸ்லாம் எழுதுனவங்க எல்லாருமே நம்ம பாராட்டி தான் ஆகணும் இல்லையா? ஓகே, உங்களுக்கெல்லாம் இந்த லெவலில் இந்த படம் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த படம் எந்த லெவலில் உங்களுக்கு வந்து ஹிட் ஆச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த சீன் வந்து எந்த லெவலில் உங்களை பாதிச்சிச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த சீன் வந்து அவங்க மாமாட்ட பேசுகிற சீன் இல்லையா? அந்த சீனில் வந்து அவர் எவ்வளோ தூரம் யோசிப்பார், அதுக்கப்புறம் தான் யோசிப்பார் ஒவ்வொன்றா, ஓ அப்படியா, நம்ம மாமாவும் இப்படி தானே கஷ்டப்பட்டிருப்பாரோ அப்படின்னு அவர் யோசிப்பார் இல்லையா? நான் கூட பாபா பாஸ்கருக்கு என்ன கேரக்டரே இல்லை, எதுவுமே இல்லை, சும்மா ஒரு பேருக்கு தான் வச்சுருக்காங்க. சூரியம், அவங்க அக்கா பையன், அதுக்கப்புறம் அவங்க அக்கா, இவங்களுக்கு மட்டும்தான் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. ஹீரோயின் இவங்களுக்கு மட்டும்தான் அதிகமாக ஹீரோ கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க அவருக்கு வந்து ஒன்றுமே இல்லை, பாபா பாஸ்கருக்கு வந்து ஒன்றுமே இல்லை, முதல்ல இருந்தே சும்மா பேருக்கு தான் இருக்கிற மாதிரி இருந்தார். ஆனால் இவர் சொன்னதுக்கப்புறம் தான் சூரியோட யோசனை அப்போ தான் காட்டுறாங்க. அவர் என்ன லெவலில் வந்து ஃபீல் பண்ணார், என்ன லெவலில் மிஸ் பண்ணார், குழந்தைகளை வந்து என்ன லெவலில் மிஸ் பண்ணாருன்னு காட்டுறாங்க. இந்த படம் நல்லா இருந்துச்சு. நாங்களும் தேட்டரில் போய் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு இந்த படம் பார்க்குறதுக்கு. யாரெல்லாம் போய் தேட்டரில் பார்த்தீங்க? என்ன லெவலில் இருந்துச்சு? ஆனால் டைம் போனதே தெரில, டக்குன்னு இன்டர்வல் வந்துருச்சு இல்லையா? வேறு உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது இந்த சீன்லேருந்து? உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சு? தான் பொண்ணுக்காகன்னு சண்டை போடாமல் தன்னோட நிலைமைக்காகவும் எடுத்து சொல்லி இன்னொருத்தவங்களுக்கு எடுத்து சொல்கிறாரு இல்லையா? தான் அப்பாங்கிற ஸ்தானத்துலேருந்து எடுத்து சொல்கிறாரு. எடுத்து சொல்லி தன்னோட நிலைமையும் புரிய வைக்கிறாரு, எல்லாருக்குமே புரிய வைக்கிறாரு. புரிய வச்சு அதுக்கப்புறம் தான் அவரோட பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க, வைக்கிறாங்க. அதெல்லாம் படத்தில் நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து அவரோட அப்பா வந்து இந்த ஒரு சீனில் தான் பேசவே செஞ்சிருப்பார் அதிகமாக. மற்ற சீன்லலாம் அவ்வளோவா பேசியிருக்கவே மாட்டார். இந்த ஒரு சீனில் இவர் நல்லா ஹைலைட்டாக வந்துட்டார். சூப்பராக இருந்துச்சு இந்த படம் பார்க்குறதுக்கு. நீங்களும் போய் பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் படம். ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும் படம் பார்க்குறதுக்கு. நீங்களும் போய் பாருங்கள். நம்ம யாரை மறந்தோம் அப்படின்னு தான் யோசிப்பார் இல்லையா? இந்த படத்தில் வந்து நீங்கள் வந்து அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட அப்படிம்பாங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார் உன்னால், நீங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணுற நீ, ஆனால் அவரை மட்டும் இப்படி கஷ்டப்படுத்திட்டே அப்படிம்பாரு. அப்படிங்கிறப்ப யாரை நம்ம கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு யோசிப்பார் அவர். அவங்க மாமா தான் அப்படிம்பார் இல்லையா? அவங்க மாமா பற்றி யோசிச்சுப்பாரு. ஒரு குழந்த வந்து தன்னை குழந்த பிறந்த உடனே எல்லாத்தையும் போய் காமிக்கணும். எவன் எவன் உனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி காட்டினானோ அவன் முன்னாடிலாம் போய் கம்பீரமாக காட்டணும் அப்படின்லாம் யோசிச்சு வச்சுருந்தார் அவர். ஆனால் கடைசி அது வந்து நடக்கவிடாம பண்ணது சூரி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். சும்மா மற்றவங்க மாதிரி அப்படியே கம்பீரமாக நின்று பாடுறா, டேய் எனக்கும் குழந்தை பிறந்துருச்சா அப்படின்றது ஒரு ஆண்மையோட தன்மையை காட்டணும் அப்படின்னு தான் அவர் நினச்சிப்பார். ஆனால் நம்ம வந்து அதுக்கு எடுத்துட்டோமே அப்படின்றது அப்போ தான் அவனுக்கே புரியும். சூரியக்கு வந்து அப்போ தான் புரியும். அவர் எடுத்து சொல்லும் போது தான் புரியும் இல்லையா? என்னடா இது இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்றது அப்போ தான் அவங்களோட கஷ்டத்தை, அவங்க மாமாவோட கஷ்டம் அப்போ தான் அவருக்கே புரியும். ஆஹா, என்ன லெவலில் நம்ம பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அவருக்கு அப்போ தான் புரியவே செய்யும். வேறு வழி இல்லாமல் அதுக்கப்புறம் தான் யோசிக்கவே செய்வார். என்னதான் பண்ணோம், நம்ம பிறந்ததுலேருந்து பக்கத்துலேயே விடலை, நம்ம மட்டும் தான் பார்த்துட்டோம், ஆனால் மாமாவை பக்கத்துலேயே விடலையே, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு யோசிப்பார் இல்லையா? அந்த லெவலில் இந்த படம் வந்து இந்த சீன் வந்து நல்லா எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு ஆணோட ஆதங்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நல்லா எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகே, மாமன் படம் பிடிச்சவங்களாம் நல்லா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன லெவலில் இருந்துச்சு, இன்னும் என்னெல்லாம் இதில் பண்ணியிருக்கலாம் அப்படின்றதையும் எடுத்து கொடு எடுத்து சொல்லுங்கள். நீங்களும் சொல்லுங்கள். ஓகே, பாய்.